நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவன் இந்த நாள் வேண்டிய கிருபைகளை, சுகபலத்தை, எல்லா நன்மைகளையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பு. பிதாவாகிய தேவன் நம்மேல் வைத்த மிகுந்த அன்பின் வெளிப்பாடுதான் தம்முடைய நேசகுமாரன், தம்முடைய ஒரே பேரான குமாரன், ஆமென், தமக்கு ஒப்பானவரான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நமக்காக இறங்கி வந்தது தேவனுடைய அன்பின் வெளிப்பாடு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே வந்தது. பிதாவாகிய தேவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அக்கிரமங்களில் மரித்திருக்கிற மனுக்குலத்தை மீட்க வேண்டும். பாவத்தில் அகப்பட்டு அடிமைப்பட்டு அக்கிரமங்களில் மரித்திருக்கிற, மாண்டு போய் கொண்டிருக்கிற மனுக்குலத்தை மீட்க வேண்டும். மீட்க என்ன செய்கிறார்? மீட்பரை அனுப்புகிறார். மீட்பர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேறு ஒருவருக்கும் மனுக்குலத்தை மீட்க முடியாது. காரணம், அவரில் எவ்வளவேனும் பாவம் இல்லை. இந்த பூமியில் பிறந்த எந்த மனுஷனுமே பாவத்தில் பிறக்கிறான் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள்.
மனுக்குலம் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று வேதம் தெளிவாய் காண்பிக்கிறது. அப்ப பாவ பிடியில் இருக்கிறவனை மீட்க வேண்டுமானால் பாவமில்லாதவர் இந்த பூமியிலே வர வேண்டும். அப்படி வந்த ஒரே ஒருவர் தான் உண்டு. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் இறங்கி வந்தது. அவர் வந்து என்ன செய்கிறார் தெரியுமா? பாவங்களுக்கு தக்க நம்மை தண்டியாமல் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி நம்மை கிருபையினாலே மீட்டெடுத்திருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். இதுக்கு காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், தேவன் நம்மேல் வைத்த மிகுந்த அன்பு. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோமா? மூன்றாவது வசனத்தை பாருங்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவ கோபம் நம்மில் ஊற்றப்பட வேண்டிய நிலையில் காணப்பட்டோம். அந்த நிலையிலே அவர் தம்முடைய கோபத்தை நம்மேல் ஊற்றாமல் தமது கிருபையை நம்மேல் ஊற்றினாரே. இதுதாங்க தேவன் நம்மேல் வைத்த மிகுந்த அன்பு. அந்த அன்பின் வெளிப்பாடு தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு எல்லா கனமும் எல்லா மகிமையும் எல்லா துதியும் எல்லா புகழ்ச்சியும் இன்றைக்கும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபையினாலே தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்த நம்மை அவருடைய நேச பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். எவ்வளவு அன்பு பாருங்கள், எவ்வளவு நேசம் பாருங்கள். இந்த அன்பை பெற்ற நாம் இந்த அன்பை கனப்படுத்த வேண்டாமா? எப்படி கனப்படுத்த? இனியும் மாம்சமும் மனசும் விரும்புகிறதை செய்யாமல் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அந்த அன்பை கனப்படுத்துவோம். நம்மேல் அவர் வைத்த அன்பை நாம் கனப்படுத்துவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் மேல் மிகுந்த அன்பு கூர்ந்து ஆண்டவரே, கோபாக்கினின் பிள்ளைகளாயிருந்த எங்கள் மேல் உம்முடைய கோபத்தை ஊற்றாமல் கிருபையை ஊற்றின எங்கள் பரலோக தகப்பனே, எங்கள் அருமை இரட்சகரே, உம்முடைய அன்புக்கு இணை இல்லை அப்பா. நீர் எவ்வளவு நல்லவர். எங்களை உம்முடைய பிள்ளைகளாக்கி இருக்கிறீர் ஆண்டவரே. அக்கிரமங்களில் மரித்திருந்த எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீரே.
இந்த வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது இன்னும் இந்த அனுபவத்துக்குள் வராமல் இருப்பார்களானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த விலையேறப்பெற்ற அனுபவத்துக்குள்ளே வர, இந்த ரட்சிப்பை, இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய நேச பிள்ளைகளாய் நடந்து உம்முடைய அன்பை கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.